அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, ஒட்டிருங்க. அடுத்து உங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத எழுதுருங்க. உங்களுடைய அப்பாவுடைய நேமோ அல்லது கணவர் நேமோ கேட்குறாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிட முகவரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. பிறந்த தேதி உங்களுடைய மார்க் ஷீட்டில் என்ன இருக்குதோ அதை எழுதுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் கேட்டிருக்காங்க, இப்போ உங்களுக்கு என்ன ஏஜ் கம்ப்ளீட்டாக அதை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலினம் நீங்கள் ஆணா பெண்ணாங்கிறது கொடுத்துக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய சாதி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சாதி இருக்குதோ அதுவும் உட்படி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இதுக்கு ப்ரூஃப்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியான்னு கேட்குறாங்க, உங்களை ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லை விட்டுருங்க. முன்னாள் இராணுவத்தினரா எக்ஸர்வீஸ் மேனான்னு கேட்குறாங்க, எஸ்என் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோனா நோன்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க. பணியிடம் கோரும் கிராமம், இந்த கிராமம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப் கொடுக்குறேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிராமத்தில் வேகன்சி இருக்குது, எந்த தாலுக்கா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸாக நான் டெலிகிராம் கொடுத்துட்டேன், அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கங்க. அடுத்து இருப்பிட மாவட்டம், உங்களுடைய மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இந்த மாவட்டம் பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு மாவட்டம்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிறோம். இருப்பிட வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்கள், நீங்கள் எந்த வட்டத்தில் வசிக்கிறீங்களோ அந்த வட்டத்தை போட்டுக்கோங்க. அதே மாதிரி இருப்பிட கிராமம் கேட்டிருக்காங்க பாருங்கள், அந்த கிராமத்தோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. நீங்கள் எங்கே வசிக்கிறீங்களோ அதை எழுதுருங்க. தொடர்பு விவரம், கைபேசி எண், உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் இல்லாத எழுதுருங்க. ஏன்னா உங்களுக்கு இன்டர்வியூ லெட்டருக்கு வந்தால் அதுக்கு தான் மெசேஜ் வரும். அப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக கொடுத்துட்டீங்களா உங்களுக்கு மெசேஜ் வராது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ண முடியாது. உங்களுடைய மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தான் இந்த ஜாபுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிகிரி படிச்சிருந்தாலும் டிகிரின்னு போட்டுக்கோங்க. நீங்கள் பத்தாவது அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாஸாக ஃபெயிலாக மார்க் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டும் திறன் விவரங்க, டிரைவிங் ஸ்கில் டீட்டெயில்ஸு, மிதிவண்டி ஓட்டும் திறன் பெற்றவரா ஆம்னு ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க. இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் பெற்றவரா ஆம்னா கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு விட்டுருங்க. அதே மாதிரி லைசன்ஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, அந்த லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு வேலிடிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அடுத்து விண்ணப்பிக்கக்கூடிய நாள் என்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறீங்கன்னா அந்த இடம் எல்லாமே போட்டுருங்க. போட்டு ரைட் சைடில் சைன் பண்ணிடுங்க. சைன் பண்ணிவிட்டு பெறுநர் பொறுத்த வரைக்கும் வட்டாட்சியர், வட்டம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செய்யூரா, திருக்கழுக்குன்றமா, வேறு வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரமா, பல்லாவரமா என்னங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் நான் டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். செங்கல்பட்டு மாவட்டமாக இருந்தால் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் கொடுத்துறாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருங்க. அந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் சென்ட் பண்ணணும். நிபந்தனை கொடுத்துருக்காங்க பாருங்கள். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து தான் படிச்சிருக்கணும். அதே மாதிரி தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நல்லா பேச தெரியும்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதர தகுதி பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த வட்டத்திலே நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய வட்டத்திலே நீங்கள் வசிக்கணும்.
தமிழ் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத எழுத படிக்க தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலி பணியிடங்கள் எந்த காலி இடத்துல இருக்கிறீங்களா, இப்போ வேகன்சி எந்த கிராமம் வந்துருக்குதோ அந்த கிராமத்தில் நீங்கள் இருந்தீங்களா உங்களுக்கு முன்னுரிமை இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது பொறுத்த வரைக்கும் எல்லா கேண்டிடேட்டுக்கும் இருபத்தி ஒரு வயது வந்து பார்த்தீங்கன்னா நிரம்பி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதிகபட்சம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயது. இதர வகுப்பினர் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்னு கொடுத்துருக்காங்க. அதிகபட்ச வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகள் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா மாற்றுத்திறனாளிக்கு. முன்னாள் இராணுவத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு வயது இதர வகுப்பினர், ஐம்பத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஃபில் பண்ணுறதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா village assistant நாற்பத்தி ஒரு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க செங்கல்பட்டு மாவட்டத்தில். எந்தெந்த தாலுக்கானா செங்கல்பட்டு தாலுக்காவில் இல்லை, அதே மாதிரி திருப்போரூரில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திருக்கழுக்குன்றத்தில் ஒரே ஒரு வேகன்சி, மதுராந்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு வேகன்சி, செய்யூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வேகன்சி, தாம்பரத்தில் ரெண்டும், வண்டலூர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆறு வேகன்சி, பல்லாவரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் அந்த தாலுக்காவில் தான் நீங்கள் வசிக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. தமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் எந்த கிராமத்தில் வசிக்கிறீங்களோ அந்த கிராமத்தில் வேகன்சி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா you are candidate வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ரெண்டு, பிசி எம்பிசி எஸ்சி எஸ்சி எஸ்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ஏழு இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னுலேருந்து நாற்பத்தி ரெண்டு. village assistant பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தையாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட்டு இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சு இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இந்த ஜாப் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அப்ளிகேஷன் ஃபார்மும் அதை ஃபில் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணணும். அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, லாஸ்ட் டேட்டு அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எக்ஸாமினேஷனை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லிங்க்குமே நான் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வரணும்னா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.